ஒரு சிறிய கிராமத்தில் வீரன் என்ற ஒரு நாய் இருந்தது. அது அனைவராலும் நேசிக்கப்பட்டது, ஆனால் அதன் உடைய குணம் மற்ற நாய்களுக்கு வேறுபட்டது. அது மிகவும் தைரியமானது. வீரன் ஒரு கிராமத்து வீட்டில் வளர்ந்தது. அதன் சொந்தக்காரர் ராமு அய்யா, மிகவும் அன்பானவர். வீரன் எப்போதும் அவருடன் சென்று வயல்வெளிகளை சுற்றிப் பார்த்துக் கொண்டிருக்கும். ஒரு மழைக்கால இரவு, மிகுந்த இடி மின்னலுடன் புயல் அடித்தது. அப்போது, கிராமத்தில் ஒரு திருடர் குழு வந்தது. அவர்கள் சில வீடுகளில் புகுந்து திருட முயன்றனர். அதற்குள், வீரன் ஒரு சந்தேகமான நிழலைக் கவனித்தது. உடனே, அது பயங்கரமாக முறைக்கத் தொடங்கியது. திருடர்கள் வீரனை மிரட்ட முயன்றனர், ஆனால் அது பின்வாங்கவில்லை. அது அவர்களை கடிக்க முயன்றது. திருடர்கள் பயந்து ஓட முயன்றனர், ஆனால் வீரன் ஒரு திருடரின் கையிலிருந்த பையில் கடித்து பிடித்தது. அந்த சத்தத்தைக் கேட்டு கிராமத்தினர் எழுந்து வந்தனர். அவர்கள் ஒவ்வொருவரும் கைதி செய்யப்பட்டனர். போலீசாரும் வந்தனர். வீரனின் தைரியத்தைப் பார்த்து அனைவரும் அதனை பாராட்டினர். அந்த நாளுக்கு பிறகு, வீரன் கிராமத்தின் வீர நாய் ஆனது. அதற்கு புதிய அடைக்கலம், சிறப்பான உணவு, மேலும் அதிகமான அன்பும் கிடைத்தது.